என் குழந்தையே, எதற்காக நீ அழுகின்றாய்? எதை நினைத்து நீ புலம்புகின்றாய்? நீ பிறக்கின்ற பொழுது எதை நீ கொண்டு வந்தாய்? எதற்காகவும் நீ கவலைப்படாதே. உனக்கு வேண்டியதை தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன். என்னை நீ தேடி வந்து நான் இருக்கின்ற இடத்தில் அந்த மண்ணை உன் கால் மிதிக்கின்ற பொழுது உன் கரும வினை தீர்ந்துவிடும். உள்ளே வந்து என் பாதத்தை பார்க்கின்ற பொழுது உன் பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் அத்தனையும் விலகிவிடும். என் கருவிலியை உன் கண்ணால் காண்கின்ற பொழுது உன் பாவம் பழிகள் அத்தனையும் தீர்ந்துவிடும். உன் வழக்குகள் அத்தனையும் வெற்றிகரமாக நடக்க நீ விளக்கு ஏற்றினால் போதும். உனக்கு விடியல் என்பது வெளிச்சமாக இருக்கும். துணிச்சல் என்பது உன் உள்ளத்தில் தொடர்ந்து பயணிக்கும். எண்ணத்தில் இருக்கின்ற அத்தனையும் மாறி உள்ளத்திலே தெம்பும் தைரியத்தையும் கொடுக்கும். காத்திருக்கின்றேன் உனக்காக, நாடிவா. அத்தனையும் என்னிடம் நீ எது வேண்டுமோ கேட்டு பெற்று செல்.